Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்களுக்கு சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். oraniyil tamilnadu, இந்த ஓரணியில் தமிழ்நாட்டின் மூலமாக ஒன்றிய பாஜக அரசாங்கமே திக்கு முக்காட போகுது. திராவிட முன்னேற்ற கழகம் oraniyil tamilnadu ஏன் இந்த முன்னெடுப்பை எடுத்திருக்கிறார்கள், இதன் மூலமா மக்களுக்கு என்ன பயன் அப்படிங்கறத தான் முழு விவரமா இந்த காணொலியில நம்ம பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்கள், எங்களுடைய ஆதரவுகள் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிருங்க. oraniyil tamilnadu அப்படிங்கிறது ஒண்ணுமே இல்லைங்க. உங்களுக்கு உங்களுக்கு ஈஸியா புரிய வைக்கணும்னா, இப்ப ரெண்டா தமிழ்நாட்டுல ரெண்டாயிரம் கோடி குடும்பங்கள் இருக்கிறதா தரவுகள் சொல்லப்படுது அல்லவா? இந்த ரெண்டாயிரம் கோடி குடும்பங்களை நேரடியாக திராவிட முன்னேற்ற கழகம் சந்திக்க இருக்கிறது. சந்தித்து திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நான்கு ஆண்டுகள்ல என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தாங்களோ அத்தனை திட்டமும் உங்களுடைய வீடை சென்றடைந்திருக்குதா, அதன் மூலமா ஒவ்வொரு குடும்பங்களும் பயன்பெற்றிருக்கிறார்களா அப்படிங்கிறத கண்காணிக்கிறதாகவும், நாங்க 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 கொண்டு வந்த திட்டங்கள் மூலமா எல்லாருமே பயன்பெற்றிருக்கிறாங்களா அப்படிங்கிறத கண்காணித்து அதனுடைய உண்மைத்தன்மை ஆராய்வது மட்டும் இல்லாம, தொடர்ந்து இந்த ஒன்றிய பாஜக அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு பல தீங்குகளை செய்து கொண்டே வருகிறார்கள். அப்படி ஒவ்வொரு தீங்கா நம்ம எக்ஸாம்பிளோட சொல்லணும்னா, முதலாவதாக நீட் தேர்வு. இந்த நீட் தேர்வை பேன் பண்ணணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு தொடர்ந்து போராடிட்டு வருது. அதுக்கு ஒரு செவி கூட சாய்க்காம இருக்கிறார்கள் ஒன்றிய பாஜக அரசாங்கம். இது மட்டும் இல்லாம பல தரப்பட்ட விஷயங்களில் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டையே வஞ்சிக்கப்படுகிறார்கள்னு சொல்லலாம். கீழடி அகழ்வாராய்ச்சி அந்த அறிக்கையை வந்து இந்த ஒன்றிய பாஜக அரசாங்கம் நிராகரித்திருக்கிறார்கள். அதை வந்து வெளியிடாமலே இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம கல்விக்கான நிதி பகிர்வை தராமலே இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய நிதியும் தராம இருக்கிறாங்க. முதல்வர் அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்துல போய் மாநிலங்களுக்கான நிதியை ஐம்பது சதவீதமா உயர்த்தணும்னு சொல்லிட்டு வந்தாரு. அதுக்கப்புறமும் அவங்க நிதி தமிழ்நாட்டுக்கு கொடுத்த பாட்டையே காணோம். இது மட்டும் இல்லாம இந்தி திணிப்பு, மும்மொழி கொள்கைங்கிற பேர்ல இந்தியை வந்து எல்லா மாநிலங்களையும் திணிக்க பாக்குறாங்க. ஆனா அதை தமிழ்நாடு வந்து எதிர்க்கிறது. எதிர்த்தும் அவங்களுடைய நோக்கம் திணிப்பாக மட்டும்தான் இருக்கிறது. இது மட்டும் இல்லாம புதிய கல்விக் கொள்கை அப்படிங்கிற ஒரு இதுல வந்து எல்லா தமிழ்நாட்டுக்கு பல விஷயங்கள்ல ஒன்றிய அரசாங்கம் தொடர்ந்து தீங்கு இழைத்து கொண்டே இருக்கிறது. இது மாதிரி பல உதாரணங்களை சொல்லலாம். மீனவர்களுடைய பிரச்சனை, தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிற பேர்ல மக்களுடைய உரிமை குரலை நசுக்கி அதுல பிரதிநிதித்துவத்தை குறைக்கிறதா ஒன்றிய பாஜக அரசாங்கம் இந்த விஷயத்துல செயல்படுறாங்க. இப்படி பல்வேறு தரப்பட்ட விஷயங்களில் ஒன்றிய பாஜக அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து தீங்கு இழைத்து கொண்டே இருக்கிறாங்க இல்லையா?
இவங்களெல்லாம் நம்ம இப்படியே விட்டோம்னா அடுத்து தமிழ்நாட்டை ஒண்ணும் இல்லாம ஆக்கிடுவாங்க. அப்ப அவங்கள நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பாக தான் oraniyil tamil nadu, சாதி மதம் பேதம் அரசியல் கட்சி இதெல்லாம் எதுவுமே வேணாங்க. நாங்க போய் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகள், தலைவர்கள், தோழர்கள் எல்லாரும் நாங்க போராட போறோம். எங்களோட நீங்களும் கை கோர்த்து ஓரணியா வாங்க அப்படின்னு சொல்றதுக்காக தான் oraniyil tamil nadu அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்கிறாங்க. அதுக்கான ஒரு ஒரு விதையா இன்னைக்கு டிஎம்கேவை சேர்ந்த IT wing மூலியமா பல நிர்வாகிகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு, பயிற்சி அளிக்க மட்டும் இல்லாம இந்த திட்டத்தை ஜூலை ஒன்னாம் தேதி முதல்வர் அவர்கள் தொடங்க இருக்கிறார். தொடங்கி ஒவ்வொரு வீட்டுக்கும் இரண்டாயிரம் குடும்பங்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டுக்கு போய் திராவிட முன்னேற்ற கழகம் என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தது, அதன் மூலமா நீங்க என்னென்ன பயன் அடைந்தீர்கள், இன்னும் பயனடையலையா, அந்த பயன் அடைவதற்காக நாங்க என்னென்ன செய்யணும், ஒன்றிய பாஜக அரசாங்கம் என்னென்ன விஷயங்கள் தமிழ்நாட்டுக்கு செஞ்சிட்டு இருக்கிறாங்க, இதெல்லாம் மக்களுடைய நலனுக்காக, மக்களுடைய வாழ்வு முன்னேற, அவங்களோட வாழ்வில் முன்னேறப்பட வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு குடும்பமாக சென்று அங்கு இதெல்லாம் விசாரிக்கப்படுறாங்க. விசாரிக்கப்படுறது மட்டும் இல்லாம எங்களுடன் உறுப்பினரா இணையறதுக்கான ஒரு டிஜிட்டல் வடிவிலான ஒரு ஆப் உருவாக்க போறாங்க. அந்த ஆப் மூலமா உறுப்பினர்களாய் oraniyil tamil nadu அப்படிங்கிற விஷயத்துல நீங்க உறுப்பினர்களாய் இணைந்து எங்களுடன் சேர்ந்து போராட தயாரா இருங்க. அடுத்து வரக்கூடிய தலைமுறையை காக்கணும்னா இப்ப இருக்கக்கூடிய இளம் தலைமுறை தான் இதுக்கு போராட வேண்டும். இளைஞராகிய நீங்கள் தான் இதெல்லாம் தட்டி கேட்க வேண்டும் என்பதற்காக தான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவராகவும் முதல்வராகவும் இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த முன்னெடுப்பை எடுத்திருக்கிறாரு. அதனால அனைவரும் கைகோர்த்து இந்த முன்னெடுப்பில் ஒன்று கூடி போராடுவோம், ஒன்றிய பாஜக அரசாங்கத்தை எதிர்ப்போம் அப்படிங்கிறது தான் என்னுடைய முக்கிய கருவாக இருக்கிறது. இந்த oraniyil tamil nadu அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்புனால நம்முடைய தமிழ் மண், தமிழ் மொழி, தமிழர்களுடைய மானம், அவங்களுடைய உரிமை இதெல்லாம் காக்கப்படும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஆக தோழர்களே, தோழிகளே, ஓரணியில் தமிழ்நாட்டில் இணைந்து ஒன்றிய பாஜக அரசாங்கம் தொடர்ந்து நம் உரிமையை பறிக்கும் விதமாக தமிழ்நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய நிதியை த தவிர்க்கிறாங்களா, இதெல்லாம் எதிர்த்து குரல் கொடுக்க வாரீர். அனைவரும் போராடுவோம், கைகோர்ப்போம், வென்றிடுவோம். மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வுகளை நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.